தொழில் பத்தாம் பாவகம், கர்ம பாவகம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. கர்ம அப்படின்னா செயல்னு அர்த்தம். ஸோ எல்லாருக்குமே ஏதோ ஒரு செயல் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் பிறந்திருக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயம் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதை செய்யும்போது நாலு பேருக்கு பயனுள்ளதாக இருந்து எனக்கு வேண்டிய வருமானங்களை நான் ஈட்டணும் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இப்போ தொழில் அப்படின்னு பண்ணும்போது நிறைய பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கான என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் என்னுடைய போக்கு போகும்போது டெம்ப்ரவரியாக ஒரு சக்ஸஸ் கிடைச்சாலும் லாங் டேர்மில் ஃபெயிலியர் ஆகும். இப்போ தொழில் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு எது பிரச்சனையோ அதுக்கு தீர்வு தருவது தொழில். ஒரு ஒருத்தர் வந்து காய்கறி கடை வச்சுருக்கார் அப்படின்னா, நிறைய பேர் தானே காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்க முடியாத நிலையை தான் உற்பத்தி பண்ணி அல்லது உற்பத்தி பண்ண இடத்துல இருந்து வாங்கி கொண்டு வந்து அதை எல்லோருக்கும் கிடைக்கும்படியாக செய்கிறது காய்கறி தொழில்.